திருநெல்வேலியிலிருந்து இதனால் தினந்தோறும் மாலை நேரத்தில் மட்டுமே ரயில்கள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் வந்தே ரயில் வந்தே பாரத் ரயிலானது, அதை காலை நேர ரயிலில் பார்த்தோமானால் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மட்டுமே இந்த காலையிலிருந்து திருநெல்வேலி தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு சென்ற ரயிலாக இருந்து வந்தது. வந்தே பாரத் ரயில் வந்த ஆரம்பித்த அந்த நாள் அன்று முதல் தற்பொழுது வரை ரயில் பயணிகளிடையும் இந்த பகுதியைச் சேர்ந்த தென் மாவட்ட மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது என்று சொல்லலாம். அந்த வகையில் வந்தே பாரத் ரயிலை பொறுத்தவரையில் தற்பொழுது இன்றைய நாள் வரை தினமும் ஆயிரக்கணக்கான சொல்ற பயணிகள் வந்து ரயில் பயணிகள் வந்து அதில் பயணம் செய்து வருகிறார்கள். மிகவும் விரும்பி விரும்பியே அந்த ரயில் வந்து பயணம் செய்ய, ஏனென்றால் காலை ஆறு மணிக்கு இங்கு புறப்பட்ட ரயிலானது பிற்பகல் இரண்டு மணிக்கு சென்னை சென்றடைகிறது. பல்வேறு பணிகளுக்காக செல்பவர்களுக்கு இந்த வந்தே பாரத் ரயில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தாலும் இதில் வழங்கக்கூடிய உணவு என்பது தரமற்றதாக இருப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி அதிக விலைக்கு உணவுகள் விற்பனை செய்யப்படுகிறது என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தற்பொழுது இந்த ரயில் பயணி ஒருவர் நமக்கு அளித்த அனுப்பி வைத்த வீடியோ காட்சிகளில் பார்க்கலாம். இன்றைய தினம் திருநெல்வேலியிலிருந்து சென்னை சென்ற அந்த வந்தே பாரத் ரயிலில் இரண்டு இட்லி, ஒரு வடை, ஒரு கேசரிக்கு மட்டும் நூற்றி இருபது ரூபாய் விற்பனை செய்யப்படுவதாக அவர் குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த ரயிலை பொறுத்தவரையில் எலைட் ரயில், எலைட் உணவு என்று அவர் தெரிவித்ததாகவும், தமிழில் பேசுவதற்கான பணியாளர்கள் அங்கு இல்லை என்றும் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டுமே அவர்கள் பேசுவதாகவும் அவர் குற்றச்சாட்டு தெரிவித்திருந்தார். அந்த ரயில் பயணி மதிய உணவை பொறுத்தவரையில் சைவம் மற்றும் அசைவ மதிய உணவுக்கு ரூபாய் இருநூற்றி இருபது அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் ரயில் பயணிகள் குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த காலை மதியம் இரண்டு உணவு உணவுகளுக்கும் சேர்த்து ஆன்லைனில் நாம் வந்து புக் செய்யும் போது பார்த்தோம்னால் முன்னூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. ஆக அவர்கள் வசூலிக்கக்கூடிய அந்த பணத்திற்கு ஏற்ற தரமான உணவு வழங்கப்படவில்லை என்பது ரயில் பயணியுடைய குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. பணத்திற்கேற்ற தரமான தரமான உணவு அங்கு கொடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வந்தே பாரத் ரயிலை பொறுத்தவரையில் பொதுமக்களிடம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாலும் அங்கு வழங்கக்கூடிய அந்த உணவு என்பது சற்று தரமற்றதாகவும் குறைவாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ரயில்வே நிர்வாகமும் மத்திய அரசும் இதில் தலையிட்டு உடனடியாக பொதுமக்களுக்கு அந்த கொடுக்கின்ற அந்த பணத்திற்கு ஏற்ற உணவுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
தங்களின் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார். உணவுகள் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக பயணிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். அது பற்றியதை தற்போது பார்க்கலாம்.
நான் வந்தே பாரத் ட்ரெயினில் சென்னை போயின்ட்டுருக்கேன். எனக்கு வேறு அவசரமாக வந்ததுனால பிரேக்ஃபாஸ்ட் வாங்கலை. பிரேக்ஃபாஸ்ட் கேட்டோம், ரெண்டு இட்லி ஒரு வடை கொடுத்துட்டு நூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. இப்போ நான் பே பண்ணுறதுக்கு ரெடி தான், ஆனால் அதுக்கு ஒர்த்தாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இதை பேசுகிறதுக்கு தமிழில் பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. I am ready to face anything.
எவ்வளோ சார் சொன்னாங்க? நூற்றி முப் என்னெல்லாம் கொடுக்குறாங்க?
One thirty, நூற்றி முப்பது ரூபா, ரெண்டு இட்லி ஒரு வடை.
காஃபி அந்த மாதிரிலாம் எதுவும்?
எதுவுமே இல்லை. அது வேணால் கேட்டால் கொடுப்போம் சார் அப்படின்னு இப்போ சொல்கிறான். நான் கம்ப்ளைண்ட் பண்ண விட்டு.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளன. சிஎன்என் டிவி நடத்திய கருத்து கணிப்பில் திமுக கூட்டணிக்கு முப்பத்து ஆறிலிருந்து முப்பத்து ஒன்பது இடங்கள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்களும் பாஜக கூட்டணிக்கு ஒரு இடமும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில்